அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். பாசமும் வேஷமும் சிறுகதை கேட்கலாம் வாங்க. தியாகராஜன் உயர் அதிகாரியாக பணியாற்றி வந்தவர். அரண்மனை போன்ற பெரிய வீட்டில் உள்ள அறைகளில் ஒரு அறைதனை தந்தை தணிகாசலத்திற்கென ஒதுக்காதவர். வீட்டிற்கு முன் வராண்டாவில் தன் தந்தையை தங்க விட்டிருந்தார். இருதலை கொள்ளி எறும்பு போல முதியோர் இல்லத்தில் என்னை சேர்த்து விடு மகனே என்று சொல்லவோ இல்லை தனக்கென அறை கொடுத்துவிடு என்று கேட்கவோ முடியாத நிலையில் வெந்த கஞ்சியை குடித்துவிட்டு விதி வந்தால் சாவோம் என்ற நிலையில் இருந்தார். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் இவர் கேட்காமலே காலை எட்டு மணி இரவு எட்டு மணிக்கு டான் என்ன அடித்தவுடன் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு சோறு போடுவது போல தணிகாசலத்திற்கு சோறு கிடைக்கும். அது ஒன்றுதான் தணிகாசலத்திற்கு ஒரு மன திருப்தி. மற்றபடி எந்த விதமான நிம்மதியும் கிடையாது. ஒரு நாள் இரவு எட்டு மணி வழக்கம் போல இரவு மருமகள் நிஷாந்தி சாதத்தினை கொண்டு வந்தாள். யோ கிழம், எடியா தட்டை என்று மரியாதையின்றி கேட்டாள். நாய் மாதிரி முழங்கி படுத்திருந்த தணிகாசலம் தடபுடல் என்று எழுந்து வாரி சுருட்டி எழுந்து உட்கார்ந்து மங்கிய மின் விளக்கில் தமது அரைக்குறை பார்வையினால் கை எட்டும் வரை முன்னும் பின்னும் தடவி பார்த்தார். தட்டு கிடைக்கவில்லை. துணி, பெட்ஷீட், பாய் என்று ஒவ்வொன்றையும் எடுத்து உதறி பார்த்தார். அப்போதும் தட்டு கைக்கு கிடைக்கவில்லை. எங்கேயா தட்டு? இங்கேதான் வச்சிருந்தேன், கையினால் சுட்டி காட்டினார் பரிதாபமாக. தட்டுக்கு ரெக்க முளைச்சி போச்சா என்று பரிகாசம் செய்தாள். அப்படியெல்லாம் இல்லம்மா. என்ன நொல்லம்மா? நிஷாந்தி கோபமாக பேசி கொண்டிருக்கும் பொழுது தியாகராஜன் ஸ்கூட்டரில் இருந்து இறங்கினார். சனியன் என்ன சொல்லுது? சாப்பிட்ற தட்டை காணுமா? திங்கிற தட்டை கூட உன்னால் ஒழுங்கா வச்சுக்க இருக்க முடியலையா? நீ எல்லாம் ஏன் என் பிராணனை வாங்குற, செத்து தொலையாம? இதை பாரு நிஷாந்தி, தட்டை தேடி கண்டுபிடிச்சா சோறு போடு, இல்லாட்டி அப்படியே பட்டினி கிடந்து சாகட்டும், எரிச்சல் கலந்த குரலில் சொன்னார். யோ எங்கேயா தட்டு என்று மாறி மாறி கேட்டுக்கொண்டு இருக்க, இதோ நீங்க கேட்குற தட்டு இந்தா இருக்குமா என்று தட்டினை சுட்டி காட்டிக்கொண்டே மகன் தங்கப்பன் வந்தான். My dear son Thangappa, என்னப்பா இது கிழம் சாப்பிட்டு எச்சில் தட்டை நீ வச்சிருக்க? இங்கே வச்சுட்டு வீட்டுக்குள்ளே போப்பா. இங்கேயெல்லாம் வைக்க மாட்டேன்ப்பா. பிறகு எங்கே வைப்பதா உத்தேசம்? வீட்டுக்குள்ளே. என்னடா அசிங்கம் பிடிச்சத்தனமா வீட்டுக்குள்ளே வைக்கிறேன்னு சொல்ற? அசிங்கம் இல்லைம்மா, பத்திரப்படுத்தி வைக்க போறேன். கிழம் உசுரோடு இருக்கும் பொழுது நீ வீட்டுக்குள்ளே வச்சா கிழம் சாப்பிட தட்டு வேணாமா? புதுசா எவர் சல்வர் தட்டினை வாங்கி கொடுத்துட்றேன். சரி, இந்த தட்டை எதுக்கு நீ பாதுகாத்து வைக்க போற? அப்பாவுக்கு கொடுக்கத்தான். எனக்கா? ஆமா, எதற்காக கொடுக்க நினைக்கிற? இவர் யாருப்பா?
உங்க அப்பா தானே பத்து மாசம் பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து பெரிய உத்தியோகத்திலையும் சேர்த்து கைமாறு பிச்சைக்காரனை விட கேவலமாக நடத்துறதா? இதில் வேற முதியோர் தின விழாவில் பெற்று வளர்த்து ஆளாக்கின பெற்றவர்களை அவங்கள கண்கலங்காம வீட்டில் வச்சு துணிமணி எடுத்து கொடுத்து உணவு கொடுத்து இறுதி வரை நிம்மதியாக அவங்கள கவனிக்கணும். அதை விடுத்து முதியோர் இல்லத்திற்கெல்லாம் அனுப்பக்கூடாது. இவ்விதம் பேசினது ஊருக்குத்தான் உபதேசம், நமக்கில்லை என்பது போல பேசிட்டு வந்ததை நான் கேட்டுட்டு தான் வந்தேன். உங்க மதிப்பும் மரியாதை கௌரவம் போயிடும்னு என்ற எண்ணத்துல தானே தாத்தாவை கவனிக்காமல் விட்டுட்டீங்க. அவரை அங்கே சேர்த்திருந்தா அவர் நிம்மதியா இருந்திருப்பார். அந்த நிம்மதியை கெடுத்துட்டு வீட்டில் வச்சு நீங்க நிம்மதியா இருக்கீங்க. My dear Sun, இப்படியெல்லாம் பேசுறது தப்பு. தப்பு இல்லைப்பா. நீங்க தாத்தா கிட்ட எவ்வளவு தூரம் பாசம் வச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாற்போல் உங்ககிட்ட நான் பாசம் வைக்கணுமில்ல. தட்டுக்காக பட்டினி கிடந்து தாத்தாவை சாக சொன்னீங்களே, அந்த தட்டை பத்திரப்படுத்தி வச்சாதானே நாளைக்கு உங்களுக்கு கொடுக்க முடியும். டேய், அதிகாரியா இருக்கும் அப்பாவை பார்த்து பிள்ளை பேசுகிற பேச்சா இது? ஏங்க என்னங்க உங்களை பார்த்து எப்படியெல்லாம் சொல்கிறான், நீங்கள் கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கீங்களே. நிஷாந்தி, போதும் போதும். இது நாள் வரைக்கும் நீ சொன்னதுக்கெல்லாம் சங்கரன் கோயில் மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டு இருந்தது. இனியும் நான் அப்படி இருக்க விரும்பலை. தங்கப்பன் சொன்னதில் என்ன தப்பு? உன்னோட பேச்சை கேட்டு நான் எப்படியெல்லாம் எங்கள் அப்பா கிட்ட பாசம் காட்டுவதுக்கு பதிலாக கொடுமைப்படுத்திட்டேன். இது நாள் வர நான் வேஷம் போட்டு எங்கள் அப்பாவுக்கு நான் செய்த கொடுமைகளுக்கெல்லாம் பிராயசித்தம் தேட போகிறேன். என்னப்பா செய்ய போறீங்க? தாத்தாவை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் சகல சௌகரியங்களும் செய்ய போகிறேன். இந்த பாருங்க, நீங்கள் உங்கள் அப்பாவை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனீங்கன்னா நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போயிடுவேன். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்மால நம் மகன் குடும்பத்தில் குழப்பம் வந்துவிடக்கூடாது என்ற எண்ணம் கொண்ட தணிகாசலம், மகனே, நான் இருப்பது இன்னும் கொஞ்ச நாள். என்னுடைய கொரோனா இந்த வராண்டாவிலே கழியட்டும். நீங்கள் இது நாள் வரைக்கும் என்னை கவனிச்சதில் எந்த குறையும் எனக்கு இல்லை. நான் எதை பற்றியும் தவறாக நினைக்க மாட்டேன். நீங்கள் குடும்பத்தில் நல்லாவும் நிம்மதியாகவும் இருந்தால் போதும் மகனே என்று பெருந்தன்மையுடன் கூறினார் தணிகாசலம். பார்த்தீங்களாமா, பெத்த மனம் பித்து என்பதனை தாத்தா காட்டியிருக்கிறார். தீமை செய்தவர்களுக்கும் நல்லதே செய்ய நினைத்த அவரை இன்னுமா புரிஞ்சிக்கல? இதே நிலை உங்க அப்பாவுக்கு நேர்ந்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா. மகனே, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா போன்ற எங்களுக்கு பாடம் சொல்லி கொடுமைக்காரியா இருந்த என் மனசையும் இலக வச்சுட்டேப்பா. போதும்மா போதும். இப்படி நீ மனசு மாறணும்னு நினைச்ச மாறிட்டீங்க. மாமா, என்னை மன்னிச்சிடுங்க. நீ என்னம்மா தப்பு பண்ணின மன்னிக்கிறதுக்கு? அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா. சரிம்மா, மன்னிச்சேம்மா. வீட்டுக்குள்ள வாங்க மாமா.
வீட்டுக்குள்ளே வாங்கப்பா, வீட்டுக்குள்ளே வாங்க தாத்தா. தணிகாசலம் வீட்டிற்குள் சென்றார் உயிர் மூச்சு நின்றவாறு. கண்ணீரை வரவழைக்கும் கதையின் மூலம் மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவியின் மூலம் என் நோற்றான் கொல் எனும் சொல் எனும் குறளில் பிள்ளை உயர மிக முயன்றிருப்பர் பெற்றோர் என்பதனை ஒவ்வொரு பிள்ளையும் கடைபிடித்தால் முதியோர் இல்லங்கள் பெருகாது.